ஓம் சரவணபவ. வரன் தேடிக்கொண்டிருக்கும் மணமகளுக்கான திருப்புகழ். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதை குன்மனநாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே, மார்தங்கு தாரை தந்தருள்வாயே, உன் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா. பாடலின் பொருள் விளக்கம்: மேகம் போன்ற நீல நிறத்தில் உள்ள மயில் மீது நீ எழுந்தருளி வந்த உன் தரிசனத்தை கண்ட காரணத்தினால் உன் மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணிற்கு உனது மார்பில் உள்ள நறுமணமிக்க மணமாலையை தந்து அருள் புரிவாயாக முருகப்பெருமானே அப்படின்னு Arunagirinathar கேட்கிறாரு. அதாவது இந்த பெண் உன்மேல ஆசை வச்சு உன்னையே போற்றி துதித்து கொண்டிருக்கிறாள். அவளுக்கு உன்னுடைய மார்பில் உள்ள நறுமண மாலையை எடுத்து அவளுக்கு கொடுத்து அவளுக்கு மாலை பொருத்தத்தை சீக்கிரமாக எடுத்து கொடு முருகப்பெருமானே அப்படின்னு Arunagirinathar கேட்கிறார். மிகவும் அருமையான மாலை பொருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த பாடல். வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா.